நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங்கில் எலிவேஷன் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டில் பார்க்கிங் ஸ்பேசிங் நல்லா அதிகமாகவே கொடுத்துருக்காங்க அந்த வீட்டில் உங்களுக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூங்கா நகரில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு மெயின் ஹால் ஏரியா, நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 12 சைஸில் கொடுத்துருக்காங்க. இதே ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் ஒர்க் பேலன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன்லேயும் நல்ல ஸ்பேசிங் அதிகமாக கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு எக்ஸி டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் நல்ல இடங்கள் போட்டிருக்காங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே ஒரு காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு டபுள் கேட் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏரியா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயுமே உங்களுக்கு ஒரு ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு அவுட்டர் ஏரியா. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 சென்ட்ல இருக்கு. சவுத் ஃபேசிங்ல கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. 1500 ஸ்கொயர் ஃபீட் இந்த வீடோட அளவு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு பால்கனி ஏரியா. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 12 சைஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு தகவல் தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட சேனல் பார்க்குற எல்லாருக்குமே நன்றி மக்களே, வணக்கம்.